Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உலகெங்கிலும் இருக்கும் பிகைன் பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ramji. சூரிய கிரகணம் எங்க பார்த்தாலும் இதே பேச்சு தான். இப்பதானே சந்திர கிரகணம் வந்து சார், அடுத்து சூரிய கிரகணம் வருதா? வந்தாச்சு. 21ஆம் தேதி செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை இரவு தொடங்குகின்ற சூரிய கிரகணம். இரவு வந்து ஒரு 11:20க்கு மேலே அப் டு நீங்கள் 1:30 வரைக்குமே வச்சுக்கோங்க. ஃபுல்லாக அந்த கிரகண நேரங்கிறது ஆரம்பிக்கிற நேரம், அது ஃபுல் எலிப்ஸில் ஃபுல்லாக போய் இருக்கிற நேரம், அப்புறமா முடிகிற நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரிய கிரகணம் நிகழவிருக்கிறது அன்று இரவு, அதாவது 22ஆம் தேதி தொடங்கி அடுத்த நாள் காலைல ஒரு மணி நேரம் கூட இருக்குது. ஸோ அதனால் இந்த சூரிய கிரகணம் வந்து இந்த வருடத்தினுடைய மிகப்பெரிய கிரகணமாக இதை கருதுகிறார்கள். இந்த சூரிய கிரகணம் எப்பொழுதுமே இந்த சூரிய கிரகணத்தினுடைய சிறப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணத்திற்கும் சூரிய கிரகணத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போதான் சந்திர கிரகணம் ராகு இருக்கிற வீட்டில் நடந்தது. எங்கே நடந்தது? கும்பத்தில் நடந்தது. நம்ம பிஎன் பக்தி நேயர்களுக்கு நம்ம நிறைய பலன்கள்லாம் சொல்லியிருந்தோம், பெருத்த ஆதரவும் கொடுத்தீங்க. இப்போது சிம்மத்தில் நடக்க போகுது. சிம்மத்தில் கேதுவோட இருக்கிற இடத்துல இந்த சூரிய கிரகணம் நடக்கவிருக்கிறது. கேதுவோட வருகின்ற இந்த சூரிய கிரகணம், கேதுவை பற்றி நமக்கு பொதுவாகவே தெரியும். சரி, இந்த சூரிய கிரகணத்தப்போ என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, சூரிய கிரகணம் ஆபத்தா ஆபத்து இல்லையா, இதெல்லாம் சொன்னாங்க. பொதுவாகவே நண்பர்களே, வேத சாஸ்திரத்திலே ஒன்று சொல்லுகிறார்கள், கிரகண புண்ணிய காலம் என்று பெயர். கிரகண புண்ணிய காலம். கிரகணத்தப்போ மந்திர ஜபத்தை அதிகம் செய்ய வேண்டும், யாகங்கள் செய்ய வேண்டும். நமது ஸ்ரீமடத்துல கூட அன்னைக்கு சூரிய கிரகணத்தன்னைக்கு மிகப்பெரிய யாகம்லாம் பண்றோம். சூரிய கிரகணத்தன்னைக்கு நீங்க எதை பிரயோகம் பண்ணாலும் அது 1000 மடங்கு பலிக்குமா. ஒருத்தருக்கு தானம் பண்றீங்கன்னா அது 1000 மடங்கு தானத்துக்கு சமானம். ஒரு மந்திர உபதேசம் பண்றீங்கன்னா அது 1000 மடங்கு உபதேசத்திற்கு சமானம். அந்த மாதிரி பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் அந்த கிரகணத்தப்போ. இப்போ கதவெல்லாம் மூடி வைக்கிறாங்களே, கோயிலெல்லாம் மூடி வச்சிடுறாங்களே, என்ன காரணம் அப்படின்னா, அந்த நேரத்தில் ஒரு நிசப்தம் நிலவுகிறது. தெய்வங்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்கிறார்கள், அல்லது தெய்வம் வந்து தன்னை இன்னும் சக்தி ஆகிக்கிறாங்க அப்படிங்கிற பொருளில் தான் நம்ம கதவெல்லாம் மூடி வைக்கிறோம். இப்போ அன்னைக்கு நட சாற்றப்படுவது வந்து உடனே தீட்டுப்பட்டுருச்சு, அல்லது வந்து கிரகணம் வந்து தோஷம் வந்துருச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படி இல்லை. நிறைய படங்கள்லாம் கூட அந்த மாதிரி வரும். கிரகணத்தப்போ அசுர சக்திகள் அதிகமாக இருக்கும், தேவ சக்திகள் கம்மியாக இருக்கும், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கிரகண நேரம் என்பது நீங்கள் உங்களை உள்முகமாக பார்க்கின்ற நேரம், அதான் கிரகண நேரம். ஆனால் இந்த கிரகண நேரத்தை வந்து பொதுவாகவே சர்ப்ப கிரகங்கள், இந்த சாயா கிரகங்கள் வந்து ஏற்று நடத்துகின்றன இந்த கிரகண நேரத்தை. என்னதான் நம்ம வந்து தங்கமே தங்கம் பண்ணாலும், இப்போ கேதுங்கிறது பாம்பு.
ராகுங்கிறது பாம்பு, கேதுங்கிறது தலை இல்லாத பாம்போட தலை, உடம்பு மட்டும்தான், தலை வந்து கேது. ராகுங்கிறது என்ன? தலை வந்து அசுரனோட தலை, உடம்பு வந்து பாம்போட உடம்பு. இதான் ராகு. ராகு சந்திர கிரகணம் முடிஞ்சு போச்சு. இப்போ கேது வந்தாச்சு. கேதுன்னா டைரக்டாக அந்த பாம்புடைய தலையிலேருந்து வரக்கூடிய விஷம் அப்படியே. அதனால அந்த சூரிய கிரகணம் ரொம்ப பவர்ஃபுல்லாக கருதப்படுகிறது. ஏன்னா அந்த பாம்பு என்னதான் நம்ம அனுகிரகம் பண்ணாலும் அது வாயிலிருந்து வருகின்ற அந்த விஷ துளிகள் அது நமக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி நம்ம கருதுகிறோம். நம்ம வேத சாஸ்திரங்கள் இது நம்புகிறது. இந்த நேரத்தில் சூரியனுக்கு என்ன பிரீத்தி பண்ணிக்கணும், முதல்ல எந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்லது, எந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் அந்த கிரகணத்தப்போ கெட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக மேஷ ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதான் ரொம்ப முக்கியம். மேஷ ராசிக்காரர்கள், தனுசு ராசி, காரணம் இந்த 1 5 9 அந்த கால்குலேஷன் ஜோதிட சாஸ்திரத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும். 1 5 9 திரிகோணம் என்று சொல்லுவோம். அந்த நேரத்தில் இருக்கிற இந்த 3 ராசிகளும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பொதுவாகவே வந்து கடகமும் கன்னியும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கடகமும் கன்னியும். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப இந்த இவர்கள்லாம் என்ன செய்ய வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? அந்த நேரத்தில் சூரிய பகவானை நீங்கள் மனசில் வேண்டிக்கணும், கேது பகவானை மனசில் வேண்டிக்கணும். ஓம் பிளாம் ப்ளீம் ப்ளௌம் சஹ கேத்தவே சுவாகா. இன்னொரு தடவை சொல்கிறேன், பிளாம் ப்ளீம் ப்ளௌம் சஹ கேத்தவே சுவாகா. இது பண்ணு. கேதுக்கு அதிபதியாகப்பட்ட விநாயக பெருமான மனசார வேண்டிக்கணும், விநாயகர் மனசில் வேண்டிக்கணும். அதே மாதிரி சூரிய தேவனை மனசில் வேண்டிக்கணும். சூரிய தேவன் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த சூரியனுக்குரிய மூல மந்திரமாக நாம் சொல்லுகிறோம் ஓம் ஹ்ரௌம் ஆம் ஓம் ஹவு, எழுதிக்கோங்க, ஓம் ஹ்ரௌம் ஆம் ஷி. இன்னொரு தடவை சொல்றேன், ஓம் ஹ்ரௌம் ஷீம் ஆம் கிரகாதிராஜாய, ஓம் க்ரௌம் ஷீம் ஆம் கிரகாதிராஜாய ஆதித்யாய சுவாஹா. ஓம் க்ரௌம் ஷீம் ஆம் கிரகாதிராஜாய ஆதித்யாய சுவாஹா. அப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காசினி இருளை நீக்கி கதுருளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போர் சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனை போற்றி போற்றி. அவ்வளோதான். இதை மட்டும் சொல்லுங்க. இதை சொன்னீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. இந்த கேதுவை பொறுத்த வரைக்குமே, இதை இந்த இந்த சூரிய தேவனை அன்னைக்கு மனசுல சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கிற பொருட்கள்லாம் தர்ப போடணுமே சார், கண்டிப்பாக தர்ப போடணும். காரணம் என்னன்னா கிரகண தோஷம், அது ஒரு தோஷம்னு இருக்குது. கிரகண புண்ணிய காலம்னு சொன்னீங்களே, அப்போ உணவு தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்படி சொல்லியிருக்கோம். அதான் சொன்ன பார்த்தீங்களா, சர்ப்ப கிரகங்கள் வந்து ஒரு தோஷ, ஒரு கிரகண புண்ணிய காலத்தை உண்டு பண்ணாலுமே இந்த உலகம் விஷத்தால் நிரம்பி விடுகிறது என்பது ஐதீகம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் விஷம். ஆனால் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரிவதில்லை, இந்த சூரிய கிரகணம் வெளிநாடுகளில் தான் தெரிகிறது. அதனால் நமக்கு எதுவும் தோஷம் இருக்கா? பெருசாக ஒன்றும் அலட்டிக்க தேவையில்லை. இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் 11 மணிக்கு மேலே இனிவே நம்மளாம் படுத்துருவோம். 11:30 மணிக்கு மேலே எல்லார் வீட்லேயும் தர்ப, அந்த 11:30 மணிக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடி தர்ப எல்லா இடத்துலையும் நம்மளுடைய சாப்பாடு, நம்மளுடைய உணவுப் பொருட்கள் விற்கிற ஃப்ரிட்ஜு, நம்மளுடைய எது எதெல்லாம் டைனிங் டேபிள், நம்ம என்னெல்லாம் சாப்பிட்ற ஐட்டமோ அல்லது தாம்பாளம் தண்ணி குடிக்கிற ஒரு பாத்திரம் இருந்தால் அதுக்குள்ளே இந்த மாதிரி தண்ணீர் இருக்கிற இடங்கள் எல்லாம் அடுத்த நாள் புழங்கணும்னா இதெல்லாம் நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். அடுத்த நாள் அந்த தர்பையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த தர்பையை தூக்கி போட்டுடணும். இதெல்லாம் பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மந்திர ஜபத்துக்காக வருவாங்க. யாரெல்லாம் உக்ர தெய்வங்களோ அவர்களுக்கு மந்திர ஜபம் செய்வது மிகவும் நல்லது. முக்கியமாக சூரியன் என்பவன் ஜோதிட சாஸ்திரத்திலே ஆத்மகாரகனாக அறியப்படுகிறான். சூரியனுடைய அதிதேவதை ருத்ரன். யாரு? சிவபெருமான். சிவபெருமான் தான் சூரியனுடைய. அப்ப ருத்ரம் சமகம் படிக்கிறது ரொம்ப நல்லது. அதே சிவனுடைய காயத்ரி மகா, அது நம்ம சொல்றோம் இல்லையா, அண்டருத்ராய பிரச்சண்ட ருத்ராய சண்ட ருத்ராய இது வரும், அந்த மாதிரிலாம் அதெல்லாம் படிக்கலாம். அதாவது அந்த நேரத்தில் ருத்ரம் சமகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது ஆயுசுக்குரிய இதே வந்து முதல்ல சிவபெருமானுக்குரியது தான். திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டி வர்த்தனம் உருவாருகமிவ பந்தனான் மிருத்யோர் மோக்ஷீய மாமிருதாத். அது சொல்ல சொல்ல சிவபெருமானுடைய அருள் என்பது கிடைக்கிறது. ருத்ராட்சம், ஏகமுக ருத்ராட்சம் இருந்தால், பஞ்சமுக ருத்ராட்சம், ருத்ராட்சம் இருந்தால் ருத்ராட்சத்தை கையில் வச்சுட்டு ஜபம் பண்ணுங்க. சூரிய தேவனை வணங்குங்கள். சூரிய தேவாய நமஹா. எனக்கு ஒண்ணுமே தெரியல சார், ஓகே, சூரிய தேவாய நமஹா, சூரிய தேவாய நமஹா ஜபம் பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம். சில பேர் வந்து உக்ர தெய்வ வழிபாடு, எட்டாம் படி கருப்பண்ணசாமி வழிபடுறவங்களா இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பத்ரகாளி உபாசகர்களாக இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிரத்யங்கரா உபாசகர்களாக இருப்பாங்க, விஷ்ணுமாயா உபாசகர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு வச்சிருக்கவங்க அந்த நேரத்தில் அந்த சுவாமியுடைய உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, அது 1000 மடங்கு பலிக்கும். ஒரு 2 மணி நேரம் சார், 11:30 மணிலேருந்து இதெல்லாம் வந்து அந்த அந்த மந்திர சித்தியில் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறவங்க இதை பண்ணலாம். அந்த நேரத்தில் அது பலிதமாகும். அந்த நேரத்தில் என்ன நீங்கள் மந்திர ஜபம் பண்ணாலும் அது பலிதமாகும். அதை நீங்கள் கண்டிப்பாக அதனுடைய வைப்ரேஷனை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். சரி, இப்போது எந்தெந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் ப்ராப்ளம், எந்தெந்த நட்சத்திரக்காரங்கெல்லாம் கரெக்டாக இருக்கணும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க, சித்திர நட்சத்திரத்துக்காரங்க, அதே மாதிரி அவிட்டம், ரோகிணி, திருவாதிரை இந்த நட்சத்திரத்துக்காரங்கெல்லாம் பார்த்துக்கோங்க. ரொம்ப ஜாக்கிரதை. இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க, அவ்வளோதான். ஒன்று பிளாம் பிளேம் பிளவும்ஸாக கேதுவுக்கு சொல்லுங்க, அல்லது திரியம்பகம் மெஜாமகே சிவபெருமானுக்கு சொல்லுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. அடுத்ததாக அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பூஜை பண்ணாலும், நான் சொன்ன பாருங்க, தானம் பண்ணாலும் பூஜை பண்ணாலும் அது பலன் அதிகம். சில பேர் வில்வம் எடுத்துகிட்டு வந்து வில்வத்தில் சிவபெருமானுடைய லிங்கத்துக்கு அந்த நேரத்தில் வில்வாஷ்டகம் சொல்லி சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுறது இன்னும் சிறப்பிலும் சிறப்பு. கோதுமை தானியம் எடுத்து அந்த கோதுமை தானியத்தை அப்போது அன்னைக்கு தானம் பண்ணுறது, அந்த கிரகண புண்ணிய காலத்தில் தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதெல்லாம் கோயிலுக்கு அந்த டைமில் அன்றைக்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த கிரகண புண்ணிய காலத்தில் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கும் சூப்பராக இருக்கும் சார், இந்த கிரகணம் வந்தால் சூப்பராக இருக்கக்கூடிய ராசி எது?
கேது பொறுத்த வரைக்கும் கேதுவை வச்சு நீங்கள் முடிவெடுக்கணும். எப்படி சந்திர கிரகணத்தை ராகு வச்சு முடிவெடுத்தீங்களோ சூரிய கிரகணத்தை கேது வச்சு முடிவெடுக்கணும். அதில் மிதுன ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு, மிதுன ராசிக்காரங்க. அதே மாதிரி உங்களுக்கு அடுத்ததாக விருச்சிக ராசி, என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, சூரிய கிரகணம் வருகிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரிய கிரகணம் வந்தது, விருச்சிக ராசிக்காரங்க டாப்ல போக போறீங்க. அந்த நேரம் மட்டும் 11:30 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்து சிவபெருமானை மனசுல நினைச்சிட்டு அந்த ருத்ராட்சத்தை கையில ஜபம் பண்ணி ஓம் சூரிய தேவாய நமஹ சூரிய தேவாய நமஹ சொல்லிட்டீங்கன்னா, அல்லது பிளாம் பிளீம் ஓம் கேதவே நமஹ கேதவே நமஹ சொல்லிட்டீங்கன்னா, கேது தேவே கீர்த்தி தேவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேது தேவே கேண்மையாய் ரட்சின்னு சொன்னா விருச்சிகராசிக்காரங்களுக்கெல்லாம் கேதுவால் வரக்கூடிய வம்பு வழக்கே எல்லாம் போயிடும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மாறிட்டு இருக்கேன் சார், உடம்பு சரியில்லை சார், எல்லாம் சரியா போயிடும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஜாப் டெவலப் ஆகணுமா, இந்த சூரிய கிரகணத்தை பிடிங்க, சூப்பராக வந்துருவீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி பெறணும். புதிய கம்பெனி தொடங்கியிருக்கேன் சார், புதுசாக ஒரு இன்னோவேஷன் பண்ணியிருக்கேன் சார், ஜெயிக்கணும். சகோதரர்கள் அண்ணா தம்பி சொத்து சண்டை சார், சரியா போயிடும். முக்கியமா மீனராசிக்காரங்களுக்கு உடம்பு பாதிக்குது சார், உடம்புல என்ன பிரச்சனைனே தெரியல, உடம்பு பாதிக்கிறதா இருந்தா இந்த மீனராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சரியாயிடும். மீனராசிக்காரர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அன்றைய தினம் மனசை சூரியனையும் கேதுவையும் மனசுல வச்சுக்கிட்டு இதையே திரும்ப திரும்ப தியானம் பண்ணிட்டே இருந்தா உடல்ல எப்பேற்பட்ட முக்கியமா ஹார்ட் ப்ராப்ளம், பிரெயின் ப்ராப்ளம் எது இருந்தாலும் சரியாயிடும். சில பேருக்கு பிரெயின் சம்மந்தப்பட்ட இஷ்யூ இருக்கும், ஹார்ட் சம்மந்தப்பட்ட இஷ்யூ இருக்கும், அது அத்தனையும் இது சரியாக. போன்ஸ் எலும்புருக்கி நோய் வரைக்கும் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருந்தாலும் மண்டை ஓடு அதில் பிரச்சனைகள் இருந்து எது இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நீங்கள் வேண்டியவன அடுத்த நாள் காலையில் நீங்கள் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா சரியாயிடும். அந்த அளவுக்கு இது பவர். நம்புங்க. இங்கே பாருங்க, ஆன்மீகம் என்பதே நம்பிக்கை. நாங்கள் இவ்வளோ பெரிய டாக்டர், நாங்கள் சொல்லி நடக்காததா சூரியனுக்கு எதுவும் பண்ணிடுவாருன்னு கேட்காதீங்க. டாக்டரால் கைவிடப்பட்ட பல கேஸை கடவுள் காப்பாற்றிய வரலாறுகள் உண்டு. பாருங்க, கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கப் போகிறது. மீனராசிக்காரங்களுக்கு உடம்பு சரியாக போக போகுது. இதெல்லாம் தான் சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும். திரும்ப ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன். சூரிய கிரகணத்தப்போ உஷாராக இருக்க வேண்டிய ராசிகள் சிம்மமும் தனுசும் மேஷமும். அதே நேரத்தில் சூரிய கிரகணத்தப்போ சூப்பராக இருக்கக்கூடிய ராசிகள் மிதுனமும் விருச்சிகமும் அப்புறம் மீனமும். இவர்களெல்லாம் சூப்பராக இருக்க போகிறாங்க. ஸோ சூரிய கிரகணத்தை சிறப்பாக கொண்டாடுங்கள். சூரிய நாராயண சுவாமியை வணங்குங்கள். எல்லாம் வல்ல எம்பெருமான் கூடவே இருப்பார். மீண்டும் ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.